கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைபடாது. சிங்க குட்டிகள் கூட எப்படி இருக்குமா? தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்குமா? காட்டுக்கு ராஜாவானாலும் அதுக்கு கூட ஒரு நாள் என்ன வருமா? குறை வரும். ஆனா அற்பமாயிருக்கிற ஜனங்களானாலும் கர்த்தரை நாம் தேடுவோமானால் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றுக்கும் கர்த்தர் நன்மையாகவே நடத்துகிறார். அல்லேலூயா. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. ஆக கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் எப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார் வேதத்தில் பார்க்க போனால், உண்மையாய் கர்த்தரை தேடும் பொழுது தேவன் நமக்கு எப்படிப்பட்டதான காரியங்களை செய்கிறார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு. ம் என்னத்தை உண்போம்,
என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள்.
ம் கவலைப்படாதிருங்கள்.
இவைகளையெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள்.
இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள்.
இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று
இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று
உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார்.
ஆண்டவர் சொல்றாரு. எதை உண்போம், எதை குடிப்போம், எதை உடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த உலக காரியங்களை குறித்து, உலக தேவைகள் குறித்து என்ன செய்யாத, கலங்காத. இதையெல்லாம் யார் தேடுறது? அஞ்ஞானிகள்னா அஞ்ஞானிகள்னா அறிவில்லாதவர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்படிதானே? அஞ்ஞானிகள் அப்படின்னா அறிவில், யார் அறிவில்லாதவர்கள் கர்த்தர் சொல்றாரு? உலக ஜனங்களை சொல்றார், கர்த்தர் அறியாதவர்களை சொல்றார். இன்னைக்கு உலக ஜனங்களை பாருங்க, அவருடைய பிரயாசம், அவருடைய கவலை, அவருடைய எல்லா எதிர்பார்ப்பு எதை பற்றி இருக்குன்னா உலக விஷயங்களை பொறுத்து. இன்னைக்கு என்ன செய்வோம், நாளைக்கு என்ன செய்வோம், நம்ம பிள்ளைகளுக்கு என்ன செய்வோம், நமக்கு தேவைகளுக்கு என்ன செய்வோம், எதிர்காலத்துக்கு என்ன செய்வோம், இப்படி உலக பிரகாரமான தேவைகளை குறித்து, அனுதின தேவைகளை குறித்து என்ன செய்யறாங்க? புலம்புகிறார்கள், கவலைப்படுகிறார்கள், அதற்காகவே ஓடுகிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ இதை குறித்து என்ன செய்யாத, கவலைப்படாத. ஏன்னா இவைகள் உனக்கு தேவை என்று யார் அறிந்திருக்கிறதா? பரமபிதா அறிந்திருக்கிறார். நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் அவர் நாம் தேடும் பொழுது அதனதின் காலத்துல அதனதின் தேவைகளை கர்த்தர் நன்மையாய் செய்து முடிப்பார். அல்லேலூயா. நமக்கு ஒவ்வொரு நாளும் என்ன தேவைன்னு கர்த்தருக்கு தெரியும். நம்முடைய பொருளாதார தேவைகள், குடும்ப தேவைகள், நம்முடைய எதிர்கால காரியம், நம்ம பிள்ளைகளுக்குரிய காரியம், நம்முடைய வருமானம், நம்முடைய பொருளாதார காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்முடைய அனுதின தேவைகள் இன்னதென்று அறிந்திருக்கிற தேவன் அதனதன் காலத்துல நேர்த்தியாய் செய்து முடிப்பார். அல்லேலூயா. அப்படியானால் ஆண்டு பிள்ளைங்க வாழ்க்கையில பொருளாதார நெருக்கடியே வராதா அப்படின்னா வரும். ஆண்டவர் ஆராதிக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில பண தேவையே வராதா? வரும். ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில நாளைக்கு தேவையில் இருக்கும்போது இன்னைக்கு குறை வராதா? வரும். சில நேரங்களில் நீங்க யோவான் ரெண்டாம் அதிகாரம் வாசிக்கும் போது இயேசு கானா ஊர்ல இருக்கிற கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். முதல் மூணு வருஷம் வாசித்தீங்கன்னா இயேசுவும் அவரோட இருக்கிற சீஷர்களும் இந்த கல்யாண விருந்துக்கு என்ன செய்திருக்கிறாங்க? போயிருக்கிறாங்க. கல்யாண வீட்டுல சர்வ வல்லமையுள்ள எல்லா அதிகாரமும் உள்ள அற்புதங்களின் அதிபதியாயிருக்கிற இயேசு அந்த கல்யாண வீட்டிலே இருக்கிறார். அற்புதமானவர், அதிசயமானவர் அங்க இருக்கிறாரு. ஆனா அங்க என்ன உண்டாச்சா? மூணாம் வசனத்தை வாசிங்க.
திராட்சரசம் குறைவுபட்ட போது.
திராட்சரசம் குறைவுபட்ட போது, லேலூயா, அங்க என்ன வந்துச்சு? குறை வந்துச்சு. இயேசு அங்க இருக்கிறார்ல, அற்புத நாயகன் அங்க இருக்கிறார்ல, தேவையை சந்திக்கிறவங்க இருக்கிறார்ல. ஆனா ஏன் அங்க குறை வந்துச்சு? நல்லா புரிந்து கொள்ளுங்க. நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில் தேவைகள் ஏராளமா இருக்கலாம், நம்ம கையில இருப்பதோ கொஞ்சமா இருக்கலாம், அது குறைவுகள் இருக்கலாம். அல்லது நமக்கு தேவைகள் சந்திக்கப்படாம பொருளாதார குறைவோ அல்லது சமாதான குறைவோ அல்லது குடும்பத்தில் சில காரியம் நம்ம எதிர்பார்த்தது நம்ம வாழ்க்கையில இல்லாம குறைவுபட்டிருக்கலாம். அது எந்த விதத்துல இருக்கலாம், வெறும் பொருளாதாரம் மாத்திரம் சொல்லல. சில நேரங்களில் இந்த விஷயம் வாழ்க்கை நடக்கும்னு நினைச்சிருப்பது குறைவா இருக்கும். சில நேரங்களில் சமாதானமா இருக்க விரும்புவோம், சமாதான குறைச்சலா இருக்கும். வேலையில சில காரியங்கள் இது எனக்கு அவசியம் நினைப்போம், அது காரியம் வேலையில கிடைக்காமல் இருக்கலாம். அவை எந்தெந்த அவசியமான காரியங்கள் நாம் எதிர்பார்க்கிறோமோ ஒருவேளை அது குறைவுபடலாம். ஆனாலும் அந்த கல்யாண வீட்டுல இயேசு இருந்தார். மரியாள் இயேசுவை தேடி வந்தாங்க. அந்த அம்மா சொல்றாங்க, திராட்சை ரசம் குறைவுபட்டுருச்சு. பிரச்சனையை இயேசு மேல வச்சாங்க. முடிவுல கர்த்தர் மகிமையான ரசத்தை கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே சில நேரங்களில் தேவனை ஆராதிக்கிற வாழ்க்கையில குறைவுகள் வரலாம். ஒருவேளை இந்த மாசம் சில குறைவுகள் வாழ்க்கையில இருக்கலாம். தேவைகள் என்ன செய்வோம், இந்த பிரச்சனை எப்படி மாறும், இந்த சூழ்நிலை எப்படி மாறும், இந்த காரியத்தை நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருக்கிறேன், இன்னும் என் தேவை சந்திக்கப்படலை, இன்னும் பொருளாதார நெருக்கடி மாறல. நீ எது எதெல்லாம் குறைவுகள் என்று எண்ணி இருக்கிறீங்களோ நல்லா புரிந்து கொள்ளுங்க. உங்கள் குறைவுகள் மனிதர்கள் அறியாமல் இருக்கலாம், உங்க தேவைகளை உங்க கூட இருப்பவர்கள் தெரியாமல் இருக்கலாம், உங்களுடைய அங்கலாய்ப்புகள் மற்றவர்கள் புரியாமல் இருக்கலாம். ஆனால் இருதயத்தை பார்க்கிற கர்த்தர் உங்களுடைய சகலவற்றை அறிந்திருக்கிறவர். உங்க தேவை இன்னது என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. நீங்கள் நான் ஆண்டவரை உண்மையா தேடுனா நம்முடைய வெறுமை, நம்முடைய குறைவு, நம்முடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய தேவைகளை கர்த்தர் நிச்சயமாய் அற்புதமாய் சந்திப்பார். நமக்கு தேவன் நன்மையானதை தருவார். அல்லேலூயா. ஆபிரகாமுடைய வீட்டுல வேலைக்காரியா இருந்தவர் தான் ஆகார். சாராள் நிமித்தமாக ஆகார் ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாக ஏற்படுத்தப்பட்டாள். அவளும் கர்ப்பவதி ஆகிறா. சாராளுக்கு ஆகாருக்கு ஒரு பிரச்சனை வந்த உடனே சாராளை விட்டு ஆகார் என்ன செய்தா? ஓடி போறா. கர்த்தர் அவளை திரும்பியும் பேசி வீட்டுக்கு அனுப்புறாரு. வந்த இடத்துல அவளுக்கு குழந்தை பிறந்துருது. குழந்தை பிறந்த உடனே சாராலும் ஆகாரும் ஐக்கியமாயிட்டாங்க. இப்ப கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தின்படி சாராள் கர்ப்பம் தரித்து ஈசாக்கை பெற்றெடுக்கிறான். அதே வீட்டுல இஸ்மவேலும் வளர்றான், ஈசாக்கும் வளர்றான். ஈசாக்கு பிறந்த உடனே சாராள் சுவாபம் மாறிடுச்சு. இப்ப ஆகார் மேல என்ன ஆயிடுச்சு? சாராளுக்கு வெறுப்பு வந்துருச்சு. ஆகாரை துரத்தடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். ஆபிரகாமுக்கு வேற வழி இல்லை. ஆகார் என்ன செய்யறா? ஆகாரை இஸ்மவேலையும் அவளுக்கு தேவையான வழிக்கு தேவையான சாப்பாடு பொருள் அதெல்லாம் கொடுத்து அனுப்பி வச்சிடறான். ஆகார் இஸ்மவேலை பிடிச்சுக்கிட்டு ஆபிரகாம் கொடுத்த துருத்தியில தண்ணி எடுத்துக்கிட்டு அவன் கொடுத்த பொருளை எடுத்துக்கிட்டு பிள்ளையை கூட்டு வனாத்து நடந்து போறா. போகிற வழியில வாசிங்க, இருபத்தி ஓராம் அதிகாரம் ஆதியாகமம் இருபத்தி ஒன்னு பதினாலுல இருந்து பதினாறு வரை வாசிங்க.
ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான்.
ம் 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 ம்
அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள்.
ம் துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு
துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள்.
ம் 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 முதல் முறை போகும்போது கர்ப்பவதியா இருந்தா அவளுக்கு எங்க போறன்னு தெரியாது. இப்போ ஒரு பையன் கையில இருக்கிறான், பிள்ளை பிறந்து அவனும் கொஞ்சம் வளர்ந்துருக்கிறான். பிள்ளையை பிடிச்சுக்கிட்டு எங்கேயாவது போய் பிழைச்சிடலாமா அப்படின்னு போயிட்டு இருக்கிற வழியில கொண்டு போன துருத்தின தண்ணி என்ன ஆயிருச்சு? செலவழிஞ்சிருச்சு. இப்போ துருத்தியும் வெறுமை, தண்ணி இல்லை, பிள்ளை தண்ணி தாகத்துல அழுகிறா. இப்ப அந்த அழுகிற பையனுக்கு தண்ணி கொடுக்க வழி இல்லை, துருத்தியும் வெறுமை. இப்போ இருதயம் எல்லாம் பயங்கர வேதனை, இருதயத்துல ஒரு வெறுமை. அவள் மொத்த வாழ்க்கையும் இவளோட வாழ் ஜீவியுமே இவ உலகமே யார் தான்? இஸ்மவேல் தான். இப்ப அந்த இஸ்மவேலே இப்ப சாக போறான். இவ மொத்த வாழ்க்கையும் முடிஞ்சு போற ஒரு கதை. இப்போ மொத்தத்துக்கு வெறுமையா இருந்த இந்த ஆகார கர்த்தர் தேடி வந்தார். அவளுக்கு ஏற்ற தேவை அங்க சந்தித்தார். அல்லேலூயா.